2025 நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா? நான் எதிர்பார்க்கிற விஷயங்கள்லாம் 2024 பல விஷயம் நடக்கலைங்க. ஆனால் இந்த 2025லாவது என்னோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வருட காலமாக அதிகமாக எதிர்பார்க்கும் நம்மளுடைய நேயர்களுக்காக ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த 2025 நடக்க போகுது. அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து வருட கோள்களான சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்கவுங்களுடைய காலங்கள் கடந்து போகும்போது கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது இயல்பு. ஆனால் இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு நடக்குங்க. இந்த செயல்பாடானது கிட்டத்தட்ட ஒரு 29-30 வருஷத்துக்கு ஒருக்க தான் நிகழும். என்னங்க அப்படி என்ன நிகழப்போகுது, என்ன பெரிய ஒரு மாற்றத்தை கிரகங்கள் கொடுத்துற போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான், அதே போல் வந்து குரு பகவான், இந்த மூன்று கிரகங்களுமே இந்த 2025 துவக்கத்திலேயே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆக போகிறாங்க. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 29 கும்பத்திலிருந்து காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு டிராவல் பண்றாரு. இப்போ 11ஆம் இடத்துல உட்கார்ந்து கிட்டத்தட்ட பல பேரை ஆட்டி படைத்த சனி பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு அது வந்து விரயஸ்தானம், விரயஸ்தானத்தில் அமர போறார். அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய சனி பகவான் கொடுக்கார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மே மாதம் 14ஆம் தேதி வந்து பெயர்ச்சியாளர், ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்குள்ள பெயர்ச்சியாளர். இந்த ராகுகேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் 5 நாள் கேப்பில் ராகுகேது பகவான் என்ன பண்ணுறாங்க, 12ல் இருக்க ராகு 11க்கு வராரு, 6ல் இருக்க கேது 5க்கு வராரு. அதாவது காலபுருஷன் ராசிக்கு 6 5ன்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பு மாறும். அப்படி மாற்றங்கள் நிகழும் பொழுது, ஏன்னா ஒரு 2 கிரகம் மாறினாலே நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஏற்றமும் இருக்கும், சில நேரங்களில் இறக்கமும் இருக்கும். அப்போ 3 கிரகங்கள் ஒரு ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கிரகங்களாகிய 2 கிரகங்களும் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற 2 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள். யாருமே இந்த 2025 நான் தோத்துட்டேன், என்னோட வாழ்க்கையில எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளே இந்த 3 கிரகங்களும் கொடுக்க போகிறது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல், அதே போல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல். ஸோ அப்போ பிரித்து கொடுக்க போறாங்க. இந்த 2025 வந்து 12 ராசி நேயர்களுக்குமே ஒரு என்ன சொல்லணும்னா, ஒரு அண்ணன் தம்பி உறவு இருந்தால் என்ன பண்ணுவோம், நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ, நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ, யாரும் கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கஷ்டப்படாத நிலைமைகளை, இந்த வருஷத்தில் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே அதிகமாக சொல்லாத நிலைமைகளை நம்மளுடைய 3 கிரகங்களுமே உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கறதுனால இந்த 2025 நம்ம அனைவருமே அமோகமாக உண்மையாகவே வரவேற்கலாம். அதே போல் வந்து 12ஆம் இடத்துல சனி பகவான், காலபுருஷன் ராசிக்கு 12 மீன ராசிக்கு சனி பகவான் வர்றதுனால சில இயற்கை சீற்றங்கள் உண்டு. யாரெல்லாம் சினித்துறையில சின்ன திரை, பெரிய திரை, யூடியூப் மற்றும் இந்த திரைகளில் தன்னுடைய திறமையை காட்டணும்னு ஆசைப்பட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருக்க நம்மளுடைய நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த ராகு பகவான் 11ல வந்து உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை அள்ளி வழங்க போறார். அப்போ சினி ஃபீல்டில் உள்ளவங்க ஹை பொசிஷன் போவதற்கான வாய்ப்பு உண்டு. திறமை உள்ளவர்கள் வெளியே கொண்டு வருவார், அதான் விஷயம். அதே போல அரசியல்வாதிகளில் சில தவறுகள் செய்யும் அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டப்படுவார்கள். அதுக்கு அடுத்தபடியாக இந்த 2025 நம்மளுடைய 12 ராசி நேர்களில் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக பார்ப்போம் வாங்க. சுக்கிர பகவானை தன்னுடைய அதிபதியாக கொண்டு காலபுருஷன் ராசிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் ஒரு இனிமையும் ஒரு மகிழ்ச்சியையும் மற்றவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்ற செயல்பாடுகளை அதிகமாக கொண்ட நபர்களில் முதன்மையான நபர்களான ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த 2025 ஏற்பட போகின்ற மாற்றங்கள், உங்களுடைய வாழ்க்கையில இந்த 2025 ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலைகள் கிரகங்கள் அற்புதமாக கொடுக்க போகுது. 24 எதிர்பார்க்காத செயல்பாடுகள், எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்கவே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இயல்பாகவே என்னோடய பாலிசி ஜாதகம் பார்க்க என்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா, அவங்கள டீட்டெயில்ஸ் போட்டு விட சொல்லுவேன். டீட்டெயில்ஸ் போட்டு விட்ட பிறகு ஹாரோஸ்கோப் அனுப்பிவிடுவாங்க. சில பேருக்கு வந்து ஹாரோஸ்கோப் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல, என்கிட்ட இல்லை அப்படின்னா அவங்க பிறந்த தேதி, பிறந்த நேரம், அந்த வருடம், மாதம், அதுக்கப்புறம் வந்து எந்த ஊரில் பிறந்தாங்க, ஸோ இதெல்லாம் அனுப்பி விட்டுட்டு நீங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டுருங்க, உங்களுக்கான டைம் கொடுத்துருவேன். டைம் கொடுத்துட்டு நான் என்ன சொல்லுவேன்னா, ஜாதகம் பார்த்தோன்னே நம்ம பார்த்துருக்கோம்ல இயல்பாக, நம்ம ஒரு இங்கே லோக்கல்லே நம்ம ஒவ்வொரு ஊரில் உள்ள ஊர்கள்லேயும் ஜாதகம் பார்க்க போனால் என்ன பண்ணுவோம், எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கல, ஸோ மேபி ஏதோ ஒரு விஷயங்களை நம்ம வந்து ஷேர் பண்ணிடுவோம். நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் அமைதியாக இருங்க, நீங்கள் ஜாதகத்தை ஃபஸ்ட்டு எனக்கு கொடுங்க, நான் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிறேன். கடந்த கால நிகழ்வுகளை நீங்கள் பிறந்ததுலேருந்து என்னென்ன வருடங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இருந்திருக்கும், எந்த வருடத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் வந்திருக்கும், ஸோ இதெல்லாம் நான் சொல்கிறேன், உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கேள்விக்கான விஷயங்களுக்கும் நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லுவேன். இது ஏன் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்குமே, அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்குமே மறக்க முடியாத செயல்கள் இருக்கும், மறக்க முடியாத நபர்கள்னு வச்சுருப்போம். அது நல்ல விஷயங்களையும் இருக்கும், அதே போல் பாதிப்படைந்த விஷயங்களையும் இருக்கும். ஸோ அப்போ இந்த மறக்க முடியாத செயல்பாடு தான் நம்மளுடைய மனசில் பதிஞ்சிருக்கும் போது நம்ம அந்த வருடத்தை கரெக்டாக எடுத்து சொல்லும் போது ஆமாங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயமும் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டோம்னா என்ன ஆகும், ஓகே இவங்க சொல்கிறது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, அப்போ இவங்க சொல்கிற வழிபாடுகளை ஃபாலோ பண்ணலாம், இவங்க சொல்கிற பரிகார விஷயங்களை நம்ம எடுத்து பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத உணர்வாங்க. அப்படிங்கிறக்காண்டி தான் ஸோ நம்ம இந்த ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ இந்த 2025 செயல்பாடுகளில் நம்ம வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சில விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், சரியாக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருட காலமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் சுகங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. எந்த சுகமாக இருந்தாலும் எடுத்துக்கோங்களேன், நீங்கள் என்ன விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு வண்டி வாங்க நினச்சாலும் அது ஒரு சந்தோஷம் தானே, அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அல்லது ஒரு தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்பு இருக்கும். ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நான் என் கணவரை கூட்டி இங்கே போனேன், என் மனைவியை கூட்டி இங்கே போனேன் அப்படிங்கிற ஒரு புரிதலில் வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். ஸோ என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்காங்க என் கணவர், என்னுடைய வீட்டுக்காரங்க என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்காங்க, என்னோடய மாப்பிள்ளை என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்காரு அப்படிங்கிற வார்த்தையை உங்கள் உடன் இருப்பவர்களிடம் அல்லது உங்களுக்கு வேண்டிய நபர்களிடம் நீங்கள் சொல்லியிருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய விஷயம்னா உங்களுடைய பொருளாதார நிலையில் ஒரு மிகப்பெரிய தாக்கம் இருந்திருக்கும். நீங்கள் அப்படியே நகர்ந்து அதாவது என்ன சொல்லணும்னா சைக்கிளில் போனேன் அப்படிங்கிறத விட நடந்து போனேன்னு சொல்லலாம், இல்லைன்னா என்ன சொல்லலாம், ஊர்ந்து போனேன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் உங்களுடைய வருடங்களில் ஒரு சிக்கல்களை, சில ஒரு மன அழுத்தங்களை நீங்கள் சந்தித்திருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ரொம்ப நாளாக நீங்கள் யோசித்து யோசித்து வச்ச விஷயங்களில் அது நடக்குமா நடக்காதாங்கிற கேள்வியை இந்த 2024 நீங்கள் கேட்டு கேட்டு அதுக்குள்ளேயே முடியக்கூடிய காலகட்டமாக இருந்துச்சு. நானும் மனசுக்குள்ள ரொம்ப நாளாக இந்த ஒரு வருஷமாகவே நான் ஒரு விஷயத்த செய்யணும்னு நினச்சேன். ஆனால் அதை என்னால் செய்யவே முடியல. ஆனால் செய்யறதுக்கான எல்லா பிளானும் இருந்துமே என்னால் அதை செயல்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு தாக்கம் உங்களுக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த நிலை உங்களுக்கு மாறப்போகுது. இப்போ நிம்மதியாக தூங்கியே எனக்கு ஒரு 1.5 வருஷம் ஆச்சுங்க. 1.5 வருஷம் மேக்ஸிமம் வந்து நான் நிம்மதியாக தூங்க முடியல. ஒன்லி தூக்கத்தில் கூட எனக்கு அதிகமான சிந்தனை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ராசியில் நம்மளோட ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பீங்க அப்படிங்கிறது கிரகங்கள் ரீதியான பலன்கள், கோச்சார ரீதியான பலன்களாக கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்திருக்குங்கிறது என்னுடைய கருத்து. சரி, நீங்கள் சொன்ன மாதிரிலாம் உண்மையிலேயே எங்களுக்கு நடந்திருக்கு.
நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் லைஃப்பில் சந்தோஷங்கிறத இந்த 1.5 வருஷமாக பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிற நபர்களாக நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நடக்கவே இல்லைங்க, எனக்கு அந்தளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லையே, நான் ஓரளவுக்கு பரவாயில்ல தம் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி ரொம்ப நல்லா இருந்திருந்தால் இதோட பாதிப்பு தன்மை உங்களுக்கு 20% தான் இருந்திருக்கும். அதே சுய ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா நான் சொன்ன அத்தனை விஷயமும் உங்களுக்கு நடந்திருக்குங்கிறது தான் கோச்சார கிரகங்கள் ரீதியாக முன்னாடி உள்ள கணிப்பு அப்படின்னு சொல்கிறேன். ஸோ முன்னாடி உள்ள கணிப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ 2025ஓட கணிப்பு என்னன்னு சொல்லுங்கள். நடந்துருச்சு, நான் இப்போ ரியாலிட்டியாக ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா இப்போ அதற்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த 2025 குரு பகவான் உங்கள் ராசியை விட்டு ரெண்டாவது ராசி கடந்து போகிறார். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 11ல் உட்கார்ந்தவர் என்ன பண்ணுறாரு? 10க்கு வரார். 10ல் உட்காந்துருக்க சனி பகவான் என்ன பண்ணுறாரு? உங்கள் ராசிக்கு 11க்கு வர போகிறார். அப்போ லாபஸ்தானத்தில் சனி பகவானும் கர்மஸ்தானத்தில் ராகு பகவானும் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனம் குடும்பஸ்தானத்தில் குரு பகவானும் போகிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார ரீதியான விஷயங்களில் உள்ள சிக்கல்கள் ஃபஸ்ட்டு நீங்கிரும். பொருளாதாரம் நீங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கும். நீங்கள் எந்த மாதிரிலாம் எதிர்பார்த்தீங்களோ, இப்போ ஒரு இடத்துல பேங்க்கில் போய் கேட்டிருப்பீங்க. பேங்க்கில் என்ன பண்ணியிருப்பாங்க, அது இல்லை இது இல்லை, இல்லைங்க ஏதாவது கரெக்டாக இருந்தால் கூட இல்லைங்க இதுக்கு சரியாக இல்லைங்க ரிஜெக்டட் அப்படின்னு பண்ணியிருப்பாங்க. அப்போ பேங்க் லோன் கிடைக்கவே கிடைக்காதாங்கிற வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இந்த 2025 மே மாதம் உங்களுக்கு பொருளாதார ரீதியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். மே மாதத்துலேருந்து எடுத்துக்கோங்க, ஒரு 8 மாதத்துக்கு கிட்டத்தட்ட மே ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. ஸோ லாபஸ்தானத்தில் வரப்போகிற சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதமே ஸ்டார்ட் பண்ணிடுவார். அவருடைய செயல்பாடு அவர் ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணுவார். எப்பவுமே ஒரு கிரகம் நம்மளை தள்ளுறதை விட ஒரு இன்னும் 2 கிரகமும் நம்மளை பூஸ்ட்டாக கிடைக்கும் போது என்ன ஆகும், கொஞ்சம் வேகமாக இயங்குவோம்ல. ஸோ அந்த வேகமான இயக்கம் மே மாதத்துக்கு மேலே கட்டாயமும் உண்டு. ஒரு லைட்டாக நகர்ந்து நீங்கள் மே மாதத்துக்கு மேலே கொஞ்சம் ஸ்பீடாக நகர்ந்து போவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலங்களில் நான் லவ் பண்ண உண்மை தான், ஆனால் உண்மையாக லவ் பண்ணேன். என்னை புரிஞ்சு அன்பாக பாசமாக இருந்த என்னுடைய காதலர் அல்லது காதலி என்னை புரியாமல் விட்டுட்டு போயிட்டாங்க. என்னுடைய காதல் வெறும் கனவாகவே போச்சு அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு காதல் கைகூடுறதுக்கான யோகம். காதலில் இந்த வருடம் உங்களுக்கு மகிழ்ச்சிகளை அதிகமாக நீங்கள் சந்திப்பீங்க. உங்களுடைய காதல் புரிதல் ஏற்படும். விட்டு போன காதலி கூட திரும்ப வந்து உங்களை சந்திப்பாங்க. ஆனால் அந்த காதலி வேணுமா வேண்டாமா நீங்கள் சிந்திப்பீங்க, அது முக்கியம். காதல் வரும், அந்த திரும்ப வந்து அந்த காதல் வேணுமா வேண்டாமா நீங்கள் சிந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். ஸோ கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஜாதக ரீதியாகவும் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அந்த காதலை ஏற்றுக்கிறோமா வேண்டாமான்னு முடிவு எடுத்துக்கோங்க. அதே போல் புதியதாக காதல் பண்ணலாமா, நான் என் லவ்வை சொல்லலாமான்னா மே மாதத்துக்கு மேலே சொல்லுங்கள். நான் இப்போ மனசுக்குள்ளேயே என்னுடைய காதல் நான் ரொம்ப நாளாக வச்சுருக்கேன், என்னை புரிஞ்சுக்கிட்டவருன்னு நான் நம்புகிறேன், அவர் என்னை ஏற்றுக்கிடுவாருன்னு நம்புகிறேன். ஆனால் என் காதலை சொல்ல ஒரு தயக்கம் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா கட்டாயமாக உங்கள் காதலை சொல்லுங்கள். ஆனால் அதை மே மாதத்துக்கு மேலே சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் காதல் கைகூடுவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்களுக்கு ஏற்ற மாதிரி கிட்டத்தட்ட வரன் தேடி வரன் தேடி இனிமே வரன் வந்தால் வருது வல்லாட்டி போதும் கூட நீங்கள் நினச்சிருப்பீங்க. கல்யாணம் ரிஷபராசிக்கார எங்களுக்கெல்லாம் முடியுமாடா, நாங்களும் தேடி தேடி அலைஞ்சிட்டோம், ஏதாவது ஒரு காரணம் சொல்லி எங்களை அவாய்ட் பண்ணிடுறாங்க, இனிமேல் நான் வரன் பார்க்குற மாதிரி ஐடியாவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் யோசிச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் அப்படி யோசித்தாலும் கிரகம் சும்மா இருக்குமா? உங்களை கொண்டு போய் அந்த கூண்டுக்குள்ளே உட்கார வைக்கணும்ல. கல்யாணம் முடிக்காமல் எப்படி ஜாலியாக அலைவியா அப்படிங்கிற சூழ்நிலையை கிரகங்கள் உருவாக்கி உங்களுக்கு திருமண விஷயங்களில் திருமணம் முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன. நீங்கள் வீட்டில் இருந்தாலுமே உங்களுக்கு ஏற்ற வரன் உங்கள் வீடு தேடி வந்து ஒரு புரோக்கர் கொடுப்பார். அவர் வந்து ஐயா வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜாதகமாக இருக்குது, இல்லை உங்களுடைய மகளுக்கு ஏற்ற மாதிரி ஜாதகமாக இருக்குது, இந்த ஜாதகத்தை முடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி கொடுப்பார். அந்த ஜாதகம் உங்களுக்கு உறுதியாக திருமணம், அந்த ஜாதகம் மூலமாக உங்களுக்கு திருமணம் முடிவதற்கான வாய்ப்புகளை கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் ரிஷபராசினியர்களில் கடந்த 2024 நான் செக் பண்ணியிருக்கேன். நம்ம தான் ஆன்லைன் மூலமாக நிறைய ஜாதகம் பார்க்குறோமே, கிட்டத்தட்ட உள்ளூர்லேருந்து வெளியூர்லேருந்து வெளிநாடு வரையும் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. இந்த வெளிநாடு வரையும் ஜாதகம் எப்படி பார்க்குறாங்க? இதுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன? நல்லா யோசிச்சு பாருங்கள். நாங்கள் இருக்கிறது ஒரு ஊரில், எங்கள் ஊரை சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாத கூட சொல்லலாம். நான் இருக்கிற பகுதியை சொல்கிறேன். எங்கள் ஊர் Sivakasi, குட்டி ஜப்பான், அது எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு விஷயம். நான் இருக்கிற பகுதி பல பேர் தெரியாதுன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் வெளிநாட்டிலேருந்துலாம் நம்மளுக்கு கால்ஸ் வருதுன்னா அதுக்கெல்லாம் மிகப்பெரிய காரணம் என்ன? நம்மளுடைய யூடியூப் நண்பர்கள், யூடியூப் சேனல், அப்புறம் சேட்டலைட் சேனல், இந்த சேனல்கள் மூலமாக தான் நாங்கள் யார், எங்களுடைய திறமை என்ன நாங்கள் வெளியே கொண்டு வரோம். ஸோ அப்போ பல ஊர் பல நாடுகளுடைய ஜாதகங்கள்லாம் நம்ம செக் பண்ணும்போது நம்மளோட நிறைய ரிஷபராசி அன்பர்கள்லாம் ஜாதகம் பார்த்துருக்காங்க. ரிஷபராசி அன்பர்களில் கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கடைசி முயற்சியில் பாயிண்ட் ஆஃப் 2 மார்க் 1 மார்க்லாம் நான் தோற்றுருக்கேன், நான் இந்த வட்டம் கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்காதாங்கிற எண்ணம்லாம் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த 2025 உறுதியாக சொல்ல முடியும், அரசாங்க வேலை பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் மறுபடியும் எந்த எக்ஸாம் போடுறாங்களோ அதை தன்னம்பிக்கையோடு அந்த எக்ஸாமில் போய் கலந்துக்கோங்க. நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய முயற்சிகள் மூலமாக நீங்கள் அதன் மூலமாக வெற்றி பெற போகிறீங்க என்பதை தெளிவாக சொல்ல முடியும். அதே போல் அரசாங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க ரிஷபராசி என்பவர்களும் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயா நான் கடின உழைப்பாளி. நீங்கள் ஏற்கனவே வீடியோ நிறையா என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், உழைப்பாளியிலே கடின உழைப்பாளி ரிஷபராசி என்பவர்கள் தான். ஹார்ட் ஒர்க்கர். அதிலும் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களை சொல்லவே தேவையில்லை. ஒரு இடத்துல வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பிடித்த மாதிரி அப்படியே இருப்பாங்க. பிடிச்சிருச்சுன்னா தப்பாக எடுத்துக்கக்கூடாது, மாடு மாதிரி உழைக்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த உழைப்பு எவ்வளோ வெயிட்டை வச்சாலும் சரி, எவ்வளோ வேலை கொடுத்தாலும் சரி, என் ஓனருக்கு நான் விசுவாசமாக முடிச்சுட்டு தான்டா வருவேன், என் கம்பெனியை ஒருத்தன் தப்பாக சொன்னால் விட மாட்டேன்னா சொல்லி சண்டை போடுற ராசியில் ரிஷபராசி ஃபஸ்ட் இடமா இருக்கும். ஸோ அந்தளவுக்கு விசுவாசத்துக்கு ஒரு அடிப்படை தன்மை கொண்டவங்க தான் நம்மளோட ரிஷபராசி அன்பர்கள். ஸோ அந்த அளவுக்கு செயல் கொண்ட உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தம் இருந்திருக்கும். நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியும் எனக்குரிய மதிப்பு கிடைக்கல, சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கான், வேலையே பார்க்காம தாஜா பண்ணுறான், அவனுக்கு ப்ரொமோஷன் கிடச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சொல்வது என்னென்னா, கவலைப்படாதீங்க, உழைப்புக்குன்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் எப்பயுமே உண்டு. அந்த உழைப்புக்குரிய அங்கீகாரம் உங்களுக்கு இந்த 2025 சனி பகவான் கொடுக்க போகிறார். ஏன்னா உங்கள் ராசியை சனி பகவான் பார்க்காரு, மூணாம் பார்வையாக பார்க்காருன்னு ஒரு பயம் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் உண்மையாக உழைச்சதுனால அதற்குரிய அங்கீகாரத்தையும் சனி பகவான் கொடுத்துருவார். அப்போ இந்த மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது இந்த 2025 நீங்கள் என்ன பண்ணுவீங்க? Welcome சொல்லி கூப்பிடுவீங்களா? ஆஹா அந்த பெயர்ச்சி இந்த பெயர்ச்சின்னு சொல்கிறாங்களே பதட்டமாக இருக்கேன்னு சொல்லி வருத்தப்படுவீங்களா? நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. நம்மளுக்கு என்ன சொல்ல வரேன்னா, கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்த விஷயங்களையும் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லியாச்சு. எதிர்காலத்தில் உங்களுக்கு நடக்க போகிற ஒரு அற்புதமான செயல்பாடுகளையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு நீங்கள் கட்டாயமாக வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச மகிழ்ச்சி மாதிரி உங்கள் உடன் இருப்பவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஸோ அதனால தான் உங்களை தெளிவாக சொல்கிறேன், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கட்டாயமாக கொடுங்க. இந்த 2025 அந்த 3 கிரகங்களுடைய பெயர்ச்சிகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லியாச்சு, உங்களுக்கு நன்மை அடையக்கூடிய விஷயங்களையும் சொல்லியாச்சு. நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக உங்கள் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலில் உள்ள தாயாரை போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு ஏற்படுகின்ற தடைகளெல்லாம் விலக்கி வெற்றி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்களும் கொடுக்க போகின்றன. அதே போல் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வமும் உங்களுக்கு அன்புடன் கொடுக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.